Hello friends, இன்றைக்கி முருங்கைக்கீரை பவுடர் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லா ஆறு மாதம் ஒரு வருஷம்னாலும் நல்லா இருக்குங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, எப்படி செய்கிறது, கருகாமல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி முருங்கைக்கீரையில் முருங்கைக்கீரை ப பொடி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். நான் வந்து ஒரு கட்டு வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி நல்லா கழுவி உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கழுவி ஒரு நாலு நாள் இது மாதிரி நிழல்லையே வச்சு, வீட்லேயே வெயிலில் வைக்கக்கூடாது, இதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாம் போயிடும். நல்லா வீட்லேயே நல்லா நிழல்லையே ஒரு நாலு நாள் காய வச்சேன். நல்லா இது மாதிரி சலசலன்னு காஞ்சிடும். ஒரு கட்டு வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடலை பருப்பு இது ஒரு டேபிள் ஸ்பூன், ரெட் சில்லி சிகப்பு மிளகாய் நான் ஒரு நாலு வச்சுருக்கேன். எனக்கு காரம் கம்மியாக வேணும்னு சொல்லி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். உரைப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு எட்டு கூட வைக்கலாம். நீங்கள் எட்டு அல்லது பத்து கூட வச்சுக்கலாம். பெருங்காயம் பாருங்க, இது மாதிரி ஒரு சின்னதாக ரெண்டு கட்டி, கட்டி இல்லாதவங்க ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் இப்போவே போட வேண்டாம், கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து, கருப்பு உளுந்து என்கிட்ட இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து இல்லாதவங்க வெள்ளை உளுந்து கூட ஐம்பது கிராம் எடுத்து வச்சுக்கலாம். புல் பூண்டு இது மாதிரி ரெண்டாக மூணு உடச்சி வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரையை முதல்ல போட்டு நல்லா லேசாக அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும், அவ்வளோதாங்க. அப்போ தான் மிக்சியில் போட்டால் நல்லா பவுட்ரு ஆகும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நிமிஷமாக கீரை வந்து கருகிடும். முருங்கைக்கீரையில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க, அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு முருங்கைக்கீரை பவுடர் ஏற்கனவே செஞ்சு போ வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆகும். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தாங்க நீங்கள் ஒரு வருஷம் வச்சுருந்தாலும் இதில் வண்டு பூச்சியெல்லாம் விழுகாமல் இருக்கும். ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இந்த தட்டில் மாற்றியாச்சு. இந்த கடாய் நல்லா சூடாகவே இருக்குது. இந்த உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. உளுந்து வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பட் பட்டுன்னு சொல்லி பொரியணும். அந்த அளவுக்கு நாங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எங்களுக்கு உளுந்து வந்து நல்லா வறுபட்டுடுச்சா சம்டைம்ஸ் உளுந்து பொரியாது. அதுக்காக பாருங்கள், இந்த வெள்ளை உளுந்து ஒரு அரை டீஸ்பூன் இதோட போட்டுட்டோம்னா அந்த வெள்ளை உளுந்து நல்லா கலர் பொன் கலராக மாறி வரும். அப்போ வந்து எங்களுக்கு அந்த கருப்பு உளுந்தும் நல்லா பொரிஞ்சிடுச்சு, நல்லா உள்ளேயும் இருக்கிற பருப்பெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி, நல்லா வறுபட்டுடுச்சின்னு எங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது, சீக்கிரமாக கருகிடும். ஆனால் உள்ளே வறுபடாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு உளுந்து. உங்களுக்கு அந்த வெள்ளை உளுந்தும் கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இதை மாற்றிடலாம். ஒரு தட்டில் மாற்றிட்டு அடுத்தது போட்டுக்கலாம். ஒரு தட்டில் மாற்றியாச்சு. இந்த கடாயிலே இந்த கடலை பருப்பை போட்டுக்கலாம். அதுவும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க வறுக்கணும். நல்லா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் ஒரு போட்டு ஒரு டென் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்லேயே இந்த மிளகையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே நல்லா வறுபடட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றிடலாம். இப்போ இதில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராப். இந்த பெருங்காயம் நல்லா பொரியணும், அதுக்காக தான் நல்லா எண்ணெயில் நல்லா பொரியட்டும். அப்போ தாங்க வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லெண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதுலேயே இந்த ரெட் சில்லி, இந்த பூண்டு அதையெல்லாம் போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரியணும், அவ்வளோதாங்க. நீங்கள் பவுட்ரு போடுற மாதிரி இருந்தால் அது இப்போவே போடாதீங்க. பெருங்காயம் போடுறதுக்கு பதிலாக நீங்கள் ரெட் சில்லி, இந்த மாதிரி மிளகாய் அதெல்லாம் போட்டு கொஞ்சமாக எண்ணெயில், ஏன்னா இந்த மிளகாய் வந்து ட்ரையாக வறுத்தா நெடி அடிக்கும். சும்மா ஒரே ஒரு ட்ராப் எண்ணெயை ஊற்றி நீங்கள் அதை வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாயும் இந்த பூண்டும் நல்லா வறுபடணும். இந்த மிளகாயும் பூண்டும் நல்லா வறுபட்டுடுச்சு. உங்களுக்கு வறுபட்டுடுச்சான்னு எப்படின்னா, உங்களுக்கு வறுக்கிறப்ப இந்த பூண்டு வந்து வெடிக்கும், லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ தாங்க அது நல்லா வறுபட்டுடுச்சுன்னு. நீங்கள் அது மாதிரி ஆறத்துக்கு முன்னாடி எடுக்கக்கூடாது. எடுத்தோன்னா வச்சிருக்கு வச்சுருந்தால் எல்லாம் வண்டு புழுவெல்லாம் விழுந்துடும். நல்லா அந்த பூண்டில் இருக்கிற மாய்ஸ்டர் தன்மையெல்லாம் போன அப்புறம் தான் அதை வெடிக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கணும். இல்லைன்னா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறப்ப தான் பெருங்காய பவுடர் போடுறவங்க இந்த ஸ்டேஜில் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அல்லது முக்கால் டீஸ்பூன், இந்த டீஸ்பூன் அளவை பொறுத்து நீங்கள் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து கடலை பருப்பெல்லாம் வந்து எங்களுக்கு கேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதனால் பெருங்காயத்தூள் வந்து கண்டிப்பாக போடணும். அதுதாங்க நல்லா வாசனையாகவும் இருக்கும் பவுடருக்கு. இப்போ பாருங்கள், இந்த சீரகம் நல்லா வறுபட்டுடுச்சு, கலரும் மாறிடுச்சு. அந்த கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனதுலேயே சீரகம் நல்லா வறுபட்டுடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ தான் நாங்கள் கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க பெருங்காயத்தூள் அரை டீ அரை டீஸ்பூன் அல்லது முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வறுத்து வச்சுருக்கிற எல்லாமே இதோட ஒன்றா போட்டுக்கலாம். இது நல்லா சூடு ஆறட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்துட்டு கூட நீங்கள், ஏன்னா இது பவுட்ரு பண்ணுறப்ப குறைவாக தான் எங்களுக்கு கிடைக்கும். சூட்லேயே அந்த உப்பு நல்லா வறுபட்டுடும். இந்த கீரையும் இப்போ இதோட போட்டு வச்சிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. அவ்வளோ சாமானும் போட்டு அவ்வளோ கீரை போட்டதுக்கு எங்களுக்கு இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இதாங்க அவ்வளோ ஆரோக்கியமானது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.